ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு கப்பு அரிசி மாவு இருந்தால் போதும், சூப்பரான வாயில் வச்ச உடனே கரையக்கூடிய sweet தான் நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். ஒரு கப்பு அரிசி மாவுக்கு நான் 1.5 கப்பளவு பால் ஒரு கடாயில் சேர்த்து ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கிறேன். லைட்டாக கொதி வந்தோடனே நான் வந்து ஒரு 3/4 கப்பளவு சர்க்கரையை போட்டு நல்லா சர்க்கரை கரையிற வரைக்கும் நம்ம கலக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சிடுச்சு. இது வந்து காய்ச்சி ஆற வச்ச பால். நீங்கள் காய்ச்சாத பாலாக இருந்தால் நல்லா கொதிக்க விட்டு காய்ச்சிக்கோங்க. இப்போ சர்க்கரை கரைஞ்சதும் நான் வந்து ஒரு கப்பளவு அரிசி மாவு அதை சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கிறேன். இது வந்து வறுத்த அரிசி மாவு. உங்ககிட்ட வறுக்காத இருந்தால் நீங்கள் வெறும் கடாயில் போட்டு நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த sweet செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ வந்து கட்டிலாம் இல்லாமல் நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா டைட் ஆகிடுச்சு. இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். ஒரு ஸ்பூன் அளவு நெய் விட்டு நல்லா நம்ம பிசைஞ்சிக்கலாம். சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கலாம், கட்டிலாம் இல்லாமல். நெய் விடுறதுனால ஸ்வீட்டும் நல்லாயிருக்கும், கையில் ஒட்டாமல் வரும். இப்போ வந்து நல்லா பிசைஞ்சிட்டேன். இப்போ இந்த மாதிரி உருண்டை பிடிக்க நல்லா வரணும். அப்போ தான் கரெக்டான பதமாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ இதை வந்து நம்ம என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து கட்லட் மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த sweet வந்து செம்ம சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து இதில் பால் பவுட்ரை வந்து நான் மேலே வந்து நல்லா பெரட்டி எடுத்து வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் தேங்காய் துருவலை கூட நீங்கள் நல்லா மேலே படுற மாதிரி பெரட்டி எடுத்து வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் இந்த sweet. ஒரு கப்பு அரிசி மாவில் நம்ம சூப்பரான சாஃப்டான sweet ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இடிச்ச மிளகு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.